எபேசியர் ஒன்றாவது அதிகாரம் ரெண்டாவது அதிகாரம் ஒன்றாவது வசனம் சொல்லுது, சரிங்களா? அக்கிரமங்களினாலும் பாவங்களினாலும் மரித்தவரா மரித்தவர்களாக இருந்த உங்களை உயிர்ப்பித்தார். எப்படின்னா, இப்போ உங்கள் கண்ணு முன்னாடி ரட்சிக்கப்படாதவங்க சில செய்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி முன்னாடி நம்ம பண்ணிகிட்டு இருந்தோம், சரியா? சரி, இப்போ பாருங்க, மற்றவர்களை போல நாம் கோபாக்கினியின் பிள்ளையாக இருந்தோம் அப்படின்னா தேவனுக்கு நம்ம மேலே அவ்வளோ கோபம், தேவனுக்கு அவ்வளோ கோபத்தை ஏற்படுத்தும், புரியுதுங்களா? உங்கள் அப்பா பேசிக்காகவே நல்லவர் தான் இல்லையா? அப்பா அம்மா நல்லவங்க, ரைட். நல்ல அப்பா அம்மாவை சொல்கிறேன், நல்லவங்க. எப்போ கோவப்படுவாங்க? பிள்ளை கோவப்படுத்துனா கோவப்படுவாங்க, புரியுதா? அப்போது கோபாக்கினின் பிள்ளைகளாக நம்ம மாறினது ஏன்? நம்ம சேட்டை அப்படி, சரிங்களா? ரைட். அப்படி இருந்தோம். தேவனோ எப்படி, யாரு நல்லா புரிஞ்சுக்குவாங்க, மனுஷனோ அல்ல, தேவனோ இரக்கத்தில் ஐஸ்வர்யம் உள்ளவராய் நம்மில் அன்பு கூர்ந்த அவருடைய மிகுந்த அன்பினாலே அக்கிரமங்களில் மரித்தவர்களாயிருந்த நம்மை கிறிஸ்துவுடனே கூட உயிர்ப்பித்தார். கிருபையினாலே ரட்சிக்கப்பட்டீர்கள். கிறிஸ்து இயேசுக்குள் எப்படி கிரு அவர் நம்மிடத்தில் வைத்த தயவினாலே அவருடைய கிருபையின் மகா மேன்மையான ஐஸ்வர்யத்தை வருங்காலங்களில் நம்ம மூலமாக நம்ம வாழ்க்கையில பிறருக்கு வெளிப்படுத்துவதற்காக கிறிஸ்து இயேசுக்குள் நம்மை அவரோடு கூட எழுப்பி உன்னதங்களில் அவரோடு கூட உட்காரவும் செய்தார். எட்டாம் வசனம் ரொம்ப முக்கியம். கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்பட்டீர்கள். எதுலேருந்து? அக்கிரமம் செய்கிறவங்க, பாவம் செய்கிறவங்க, கேடான காரியங்கள், தீமை செய்கிறவங்க, பிறருக்கு தீமை செய்கிறவங்களா இருந்த நீங்கள், ஆமாம், அவருடைய கிருபையினால், அவருடைய அன்புனால, உங்கள் அன்புனால இல்லை. நீங்கள் அக்கிரமக்காரனாக தான் இருக்கிறீங்க, நீங்கள் இன்னும் அடிதடி வெட்டு குத்துன்னு தான் இருக்கிறீங்க. அவர் உங்கள் மேலே வச்ச மிகுந்த அன்புனால அவர் உங்களை கிருபையாக ரட்சித்தாரு, மீட்டெடுத்தாரு, சரிங்களா? கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்பட்டீர்கள். இது உங்களால் உண்டானது அல்ல, இது தேவனுடைய ஈவோ. ஏன் இப்படி செய்கிறார்? ஒருவரும் பெருமை பாராட்டாதபடிக்கு இது கிரியையினால் உண்டானதல்ல, இது கிருபையினால் உண்டானது. ஆமென். இதுக்கு பேர் தான் கிருபை. எத்தனை பேர் புரியுது? சரி, கர்த்தர் நல்லவர். அக்கிரமம் செய்கிறவங்களா இருந்தால், பாவம் செய்கிறவர்களாக இருந்தால் நம்ம மேலே மன்னிச்சு, சரிப்பா போட்டுப்பா, இது வரைக்கும் செஞ்சுட்டேன், இனியாவது திருந்து, இனியாவது திருந்து, இப்போ திருந்து, நாளைக்கு திருந்து, திருந்திரு திருந்திரு, மனம் திரும்பு மனம் திரும்பு மனம் திரும்பு அப்படின்னு தட்டிக்கிட்டே இருக்கிறாராம். டெய்லி தட்டுறாராம். வாசல் கதவை திறடா திறடா அப்படின்னு, திறந்துட்டேன்னா சூப்பர் ஆயிடுவாடா அப்படின்ட்டு, மனம் திரும்பிட்டேன்னா நல்லா ஆயிடுவாடா நல்லா ஆயிடுவாடான்னு டெய்லி தட்டுறாராம். இதுக்கு பேர் தான் கிருபை, சரிங்களா? ஓகே. தினம் தினம் மனம் திரும்பாமல் இருக்கிறப்போ கிருபையை போக்கடிச்சுக்கிட்டே இருக்கிறோம். சரி.